ஹலோ.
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 ஹலோ, யார் பழக்கடையாங்க?
ஆமாம்.
வியாபாரி இருக்காங்களா?
கொடுங்க.
ஆ கொடுங்க.
ஆ சொல்லுங்கள்.
ஹலோ, யார் வியாபாரிங்களா?
ஆமாம்.
எங்கே இருக்கீங்க?
இப்போ நான் நீங்கள் எங்கே வந்துட்டீங்களா?
நான் இப்போ வந்துட்டுருக்குறேன்.
எங்கே வந்துட்டீங்க?
நான் இப்போ இங்கே தான் வந்துட்டுருக்குறேன்.
எங்கே இருக்கீங்க பொண்ணு கேட்குறேன்.
இப்போ நான் நாகப்பட்டினம் ரோட்டுக்கிட்ட நிற்கிறேன்.
ஆ.
இது என்ன நைட்டு போமா?
நான் வந்து இந்த இங்கே கனரா பேங்கில் வேலை இருக்குது, மேனேஜரை பார்க்கணும். அவர் வந்து டக்குன்னு வர சொல்லிட்டாரு.
பேங்க்லேயும் இருக்கீங்களா?
ஆ.
பேங்க்லேயும் வேலை பார்க்குறீங்களா?
பேங்கில் வந்து டீ காஃபி வாங்கி கொடுக்கறதுக்காண்டி போவேன் மேடம்.
சரிங்க.
இப்போ இங்கே வந்துட்டீங்கன்னா நாகப்பட்டினம் ரோட்டில் எங்கே நிற்கிறீங்க?
ஆ ஆ நீங்கள் வரும்போதே நான் பார்த்து கூப்பிட்டுக்கிறேன் உங்களைய.
ஆ.
இது சரி, நான் நாலுகால் மண்டபத்துக்கு போமா? ரெண்டு பேரும் வந்துடுறீங்கல்ல? நான் வந்து கூப்பிட்டதுக்கு பிறகு.
எங்கே?
நாலுகால் மண்டபத்துக்கு.
எத்தனை மணிக்கு?
இல்லை, எங்கள் வீட்டுக்கு போமா?
எத்தனை மணிக்கு போவோம்?
எங்கள் வீட்டுக்கு போமா?
வீட்டுக்கு கொடுக்கணுமா?
ஆ ஆ ஆ அதாங்க, எங்கள் வீட்டு தெருவு தாம்மா, அங்கே தான்.
ஆ. எங்கே பெரிய
ஆ தெருவுத்துக்கு.
பெரிய எவ்வளோ வீடு?
அதான் நான் அழைச்சிட்டு போகிறேனே உங்களை.
நீங்கள் எங்கே வந்து அழைச்சி போவீங்க?
நீங்கள் நாகப்பட்டினம் ரோட்டடிக்கு வந்துட்டீங்கன்னா.
இங்கே சிப்பல் ஸ்ட்ரீட்டா?
ஆ.
சிப்பல் ஸ்ட்ரீட்டா இங்கே வேறு இல்லையா?
இங்கே நம்ம நாகப்பட்டினம் ரோடு.
நாகப்பட்டினம் இங்கே தோட்டத்தில் சிப்பல் ஸ்ட்ரீட்டா?
இல்லைங்க, இங்கே வேதாரண்யத்துக்கிட்ட.
ஆ. வேறு ஸ்ட்ரீட்டா இந்த இது நாகப்பட்டினம் ரோடு இந்த முக்குலையா?
ஆமாம்.
இப்போ எங்கே இருக்கீங்க நீங்கள்?
என்னங்க?
இப்போ எங்கே இருக்கீங்க நீங்கள்?
இப்போ நான் வேதாரண்யத்தில் தான் நிற்கிறேன்.
எங்கே நிற்கிறீங்க?
இந்த நாகப்பட்டினம் ரோட்டு முனங்கிட்ட.
நான் இப்போ வந்தால் என்ன நீங்கள் அடையாளம் கண்டுபிடிப்பீங்களா?
அடையாளம் கண்டுபிடிச்சிடுவேன்.
ஆ.
இது எப்படி ரொம்ப நேரம் செய்வீங்களா இல்லை எப்படி செய்வீங்க?
ரொம்ப நல்லா செய்ய முடியாது.
ஏன்?
சும்மா அது வந்து பயமாக இருக்குது.
இல்லை இல்லை, அது செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா ரொம்ப நேரம் ஆகுமா இல்லை எப்படி? எனக்கு ரொம்ப நேரம் செய்கிறதான் ஆசையாக இருக்கும்.
ஐயையோ,
ஏன்?
எனக்கு வந்து ரொம்ப நேரம் செய்ய முடியாது, வயசு போனால.
ஆமாம்,
நான் இப்போ இந்த தெரியுமா என்ன நல்லா?
உங்களை தான் எனக்கு நல்லா தெரியுமே.
நான் வந்து இப்போ பென்சிலை வச்சு செய்கிறதுன்னு சொல்லுங்கள்.
சரி
நான் வந்து உடனே கொஞ்ச நேரமே செய்ய முடியும்.
சரி, உங்களுக்கு எப்படி நீட்டாக இருக்கா கட்டையாக இருக்குமா?
ஆ, நல்லாயிருக்கும்.
ஆ
நல்லாயிருக்கும், ஓரளவுக்கு நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கிறதுக்கு இல்லை, நீட்டாக இருக்குமா?
சொல்லுங்கள். ஆ?
நீட்டாக இருக்குமா?
நீட்டாக வேணுமா?
ஆ ஆ
நீட்டாக வேணுமா? உங்களுக்கு நீங்கள் வந்து இப்போ வேறு யாருக்கும் வந்து இப்போ எதுக்கும் போவீங்களா?
இல்லை, போக மாட்டேன்.
ஆ.
எதுக்குன்னா எனக்கு ரொம்ப நீட்டாக இருந்தால் எனக்கு ஆசையாக இருக்கும்.
என்ன அப்படி உங்கள் வீட்டுக்காரர் எப்படி இருக்கார்?
என் வீட்டுக்காரருக்கு நீட்டாக இருக்கும்.
ஆ.
அதுக்கு தான் கேட்குறேன்.
நான் நல்லா வந்து நல்லா அழகாக செய்வேன்.
என்னங்க?
நல்லா செய்வேன்.
சரி.
நான் வந்து என்ன நாக்கு போட்டு விடணும்.
எதில்?
நாக்கை கூட போட்டு நாக்கெல்லாம் போடுவேன்.
ஆ,
இது போட்டு என்ன வேணும் செய்வேன்.
எதில் போடுவீங்க?
எதில் போடணும்?
கீழே போடுவீங்களா?
ஆ சரி, அதில் சரி என்ன
கீழே உள்ள? கீழே கீழே. அதான் அந்த இடத்துக்கிட்ட தான்.
நல்லா சொல்லுங்கள்.
குறும்பா பேசுகிறீங்க பார்த்தீங்களா?
எனக்கு வந்து நல்லா குத்துவேன், நல்லா சூப்பராக குத்துவேன்.
ஆ, அப்படியா?
ம்
சரி, கீழே எனக்கு போடுவீங்களா?
போடணுமா?
ஆ, போடுவீங்களா?
ஆ
அதாவது
ம் தனிப்பட்ட இடத்துல எனக்கு வேறு நல்லா நீங்கள் ஓப்பனாக பேசலாம்.
கீழே போடுவீங்கல்ல எனக்கு?
ஆ குத்தி போடணுமா நாக்கு போடணுமா?
ஆ, நாக்கு போடணும்.
போடுவோமே.
நீங்கள் நல்லா போடுவீங்கல்ல?
ம்
எவ்வளோ நேரம் போடுவீங்க?
இப்போ நான் வரட்டுமாங்க?
சரி, அது இருக்கட்டும்.
அது இருக்கட்டும்னா இப்போ நான் வந்து பார்த்து நான் வரலாம். அங்கே உங்களை எங்கே கொண்டு போகிறது?
அது தெரியுது, இங்கே பாருங்க, அது தெரியுதுங்க.
ம் சொல்லுங்கள்.
எனக்கு ரொம்ப நேரம் செய்வீங்களா என்னைய?
ரொம்ப நேரம் செய்ய முடியாது.
ஆ,
ஒரு 1/4 மணி நேரம் தான் செய்யலாம்.
எவ்வளவு?
ஒரு 1/4 மணி நேரம் 15 நிமிஷம்.
1/4 மணி நேரம் செய்வீங்களா?
ஆ
ம், நாக்கு எந்தெந்த இடத்துல போடுவீங்க?
மாறு
நாக்கு எந்தெந்த இடத்துல போடுவீங்க?
மாறு போடலாம். மாறு மாறத்தை போவேன்.
சரி, அப்புறம்
அப்புறம் என்ன செய்யணும்? செய்ய நீங்கள் சொல்கிறது செய்யணும்.
கீழே போடுவீங்களா?
போட்டுமே.
வரும்போது அப்போனாக்கா ரெண்டு பேருமே
ம்
அப்படியே எங்கள் வீட்டுக்கு போடுவோமா?
வீட்டுக்கு போயிட்டு நான் எப்படி வர வேண்டியா?
வீட்டிலனாக்கா மெத்தை கட்டிலெல்லாம் இருக்குது.
அதெல்லாம் வேண்டாம். நம்ம நீங்கள் நேற்று நான் ஒரு நாளைக்கு உங்களை பார்த்துட்டா போதும். இப்போ நீங்கள் எங்கே நிற்கிறீங்கன்னு சொல்லுங்க, நான் வர்றேன் உங்களை பார்த்துட்டு வர்றதுக்கு. அப்புறமா நம்ம
இப்போ நீங்கள் என்னை வந்து பார்த்தீங்கன்னு வச்சுடுங்களேன்.
ஆ ஆ
ஆ, அப்போவே நீங்கள் வாடி போவோம் அப்படின்னே கூப்பிடுவீங்க.
இப்போ நீங்கள் எங்கே நிற்கிறீங்கன்னு சொல்லுங்க, நான் வர்றேன்.
நான் வர்றேன்.
என்கிட்ட பேச்சு கொடுக்கணும்.
என்னங்க?
என்கிட்ட பேச்சு கொடுக்கணும் நீங்கள்.
நான் பேச்சு கொடுக்குறேன்.
ஆ
இது வேறு என்னென்ன தான் நீங்கள் செய்வீங்க அதை சொல்லுங்களேன்.
வேறு என்ன நம்ம அப்புறம் என்ன செய்ய போகிறாங்க?
ஏன்னா என் புருஷன் செஞ்சதுக்கு நீங்கள் எப்படி செய்வீங்கங்கிறதையும் நான் கேட்டுக்கணும்ல.
ஆ புருஷன் எப்படி செய்வார்?
என் புருஷன் அவர் மாதிரி செய்வார். உங்களோட டேஸ்ட்டுக்கு சொல்லுங்களேன்.
ஆ புருஷன் எப்படி செய்வார்னு கேட்குறேன்.
நீங்கள் சொன்னீங்கன்னா நான் சொல்லுவேன்.
புருஷன் என்ன செய்வார்? வந்து மாரத்தை போவார், மாரத்தை போய்ட்டு வேலை செய்கிறாரு.
அவர் வேஸ்ட்டு.
ம்
அவர் நீங்கள் சொல்கிற மாதிரியெல்லாம் செய்ய மாட்டாருங்க.
அப்புறம் எப்படி செய்வார்?
கொஞ்சம் சவுண்டாக பேசுங்கண்ணே, காதில் விழுவலை.
நல்லா நல்லா சொல்லுங்கள் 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 நீங்கள்.
அவர் வந்து செஞ்சுட்டு உடனே படுத்துருவார்.
அப்படியா? எனக்கும் அது மாதிரி தான் வந்து
ம், நீங்கள் ஆனால் நான் சொல்கிற மாதிரியெல்லாம் நீங்கள் செய்யணும்.
எப்படி
கீழெல்லாம் எனக்கு தேனை ஊற்றி நக்குறீங்களா?
எப்படி
கீழே நான் தேனெல்லாம் ஊற்றி நக்குவீங்களா?
நாக்கில் தேனை ஊற்றி முளையில தான் தேனை ஊற்றி நக்கலாம்.
எதில்? சரி.
கீழே தேனை ஊற்றி நக்கணுமா?
என்னங்க?
சும்மா நாக்கை விட்டு ரெண்டு வளர்த்து வளர்த்திருக்கலாம் நாக்கை.
சரி, உள்ள சாமானுக்குள்ளேயும் தேனை ஊற்றி நக்குவீங்கல்ல?
ம்
சாமானுக்குள்ளேயும் தேனை ஊற்றி நக்குவீங்கல்ல?
ஆ என்ன கேட்டேன்?
நக்குவீங்களா? ஆ,
நக்குவோம் மேடம்.
நல்லா சவுண்டாக சொல்லுங்களேன்.
ஸோ அதாவது வந்து எனக்கு வந்து ஒரே டென்ஷனில் இருக்குது இப்போ.
சரி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இன்றைக்கி நைட்டு எல்லாம் கிளியர் பண்ணிடுவோம்.
எங்கே போகிறது? அவ்வளோ தூரமெல்லாம் வர முடியாது. இங்கே எங்கேயோ கிட்ட வச்சு.
வேண்டியில்லை, நான் உங்களை ஆட்டோவில் கொண்டாந்து விட சொல்லிடுறேன்.
ஐயோ, அதெல்லாம் வந்து வீட்டுக்காரங்க.
ஏன்னு கேளுங்க, நான் இதை மாதிரியெல்லாம் தெரிஞ்சுதான். என்ன
நீங்கள் எத்தனை மணிக்கு இங்கே வர்றீங்க? நான் வந்து பார்க்க.
இல்லை இதை மாதிரியெல்லாம் தெரிஞ்சுதான் நான் 50 தேங்காய் வாங்கி போட்டு வச்சுருக்கிறேன் வீட்டில்.
ம்
நான் கேட்டால் சொல்லிடுவேன், தேங்காய் வாங்க வந்தாங்க அப்படின்னு.
பரவாயில்ல, வரலாமா? நாளை மத்தியானம் வரட்டுமா இல்லாட்டி?
பகலில் வர்றீங்களா?
ம் பகல்
பகலில் வந்தீங்கன்னா யாருக்குமே தெரியாமல் போயிடும்.
வீட்டுக்கு வரலாம். நான் வர்றேன் பகலுக்கு.
பகலில் வீட்டுக்கு வர்றீங்களா?
நாளை மத்தியானம் வர்றேன்.
சரி,
இப்போ வந்து உங்களை வந்து நீங்கள் எங்கே நிற்கிறீங்க சொல்லுங்க, நான் உங்களை வந்து பார்த்து உங்களை யாருன்னு கன்சல்ட் பண்ணிட்டு வந்துடுறேன்.
நேராக இப்போ பெரிய கோயிலுக்கு போமா? வேண்டாம், அங்கே பெரிய கோயிலுக்கு வேண்டாம்.
ஆ
இந்த காய்கறி மார்க்கெட்டுக்கிட்ட வர்றீங்களா?
காய்கறி மார்க்கெட்டு 10 நிமிஷம்.
சரி, அங்கேயும் வேண்டாம் பண்ணா.
ஆ
நீங்கள் நேரம் இந்த கரியாப்பட்டினம் ரோட்டுக்கு வாங்களேன்.
பிள்ளையார் ரோட்டுக்கு, இந்த பிள்ளையார் கோயில்லையா?
ஆமாம்.
பிள்ளையார் கோயிலுக்கு நில்லுங்க,
ஆ, அங்கேயே நிற்கவா?
நான் உடனே வர்றேன். ஒரு 10 நிமிஷத்தில் வர்றேன்.
சரி, நானாக கூப்பிடுவேன்.
ஆ
உங்களுக்கு சின்னதாக இருக்குமா நீட்டாக இருக்குமா?
அது ஏன் அப்புறம் பார்த்துக்குவோம் அதை.
ஆமாம், சொல்லுங்களேன், சும்மா சொல்லுங்க.
வந்து வந்து பேசுகிறேன், வந்து பேசுவாங்க.
என்னங்க? இல்லை, நம்ம ரெண்டு இடம் தானே பேசிக்கிறோம்.
அதுதான் நான் வந்து இப்போ இங்கே வந்து அங்கே மக்களும் இருக்காங்கல்ல, வந்து நம்ம உடனே வந்து அப்புறம் இப்போ நம்ம ரெண்டு பேரும் மொத்தத்தை பார்த்தோன்னா அப்புறம் போய் பேசுவோம்.
ஆ ஆ
நான் வந்து நீங்கள் கடையை பண்ணுறது பிள்ளையார் கோயிலுக்கு நில்லுங்க.
சரி
நான் உடனே வந்துட்டு அவர் மேனேஜர் நான் கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு ஓடியாரேன்.
சரி.
ம்
இது வரும்போது, நாளைக்கு வரும்போது,
ம்
ஹலோ, நாளைக்கு வரும்போது தேன் வாங்கிட்டு வந்துடுறீங்களா?
நான் சொல்லுங்கள். அதெல்லாம் வந்து இப்போ வந்து நான் பார்க்க தான்.
ஆ, இப்போ வந்து பார்த்துட்டு வாங்க.
ம்
ஆனால் இப்போ என்னை வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நைட்டே போவோமான்னு நீங்கள் கேட்பீங்க பாருங்களேன்.
சரி, இப்போ சந்தர் ரோடு பார்த்துக்குவோம்.
ஆ, என்னங்க?
இல்லை தோப்புத்தெரு செக் போஸ்ட்டில் இறங்கி,
நல்லா பேசுங்களேன்.
தோப்புத்தெரு செக் போஸ்ட்டில் இறங்கி அப்புறம் நீங்கள் அங்கே நிற்க சொல்கிறவங்களை வந்து பார்த்த பிறகு
சரி, ஏன் படபடன்னு இருக்குது உங்களுக்கு? ஏன்
படபடன்னு தான் இருக்குது எனக்கு. இப்போ வந்து மோசமான நிலைமை இருந்துச்சுன்னா அப்புறம்
நல்லா சும்மா அப்படி வெக்கத்தை விட்டு பேசுங்க.
நான் வர்றேன். இப்போ அங்கே நில்லுங்க, நான் உடனே வரேன்.
சரி, உடனே வாங்களேன்.
பேங்க் சாவி என்கிட்ட இருக்குது, அதனால் மேனேஜர்கிட்ட கொண்டு கொடுத்து ஒரு ஆளை பார்க்கணும்னு சொல்லிவிட்டு அப்புறமா கொடுத்துறேன்.
சரி சரி, ஒரு கிஸ்ஸுன்னு விடுங்க.
நான் ஒரு 5 நிமிஷம் வரப்போறேன்னு.
சரி, ஃபோனில் ஒரு கிஸ்ஸுன்னு விடுங்களேன்.
என்னத்த மண்ணை கொடுக்குறேன் இப்போ ஒன்றும் இருக்குது.
பார்த்தீங்களா? நான் இவ்வளோ நேரம் உங்களுக்கு வந்து மெனக்கட்டு இப்போ என்ன பண்ணுறது?
பயமாக இருக்குது, பயமாக இருக்குது.
எனக்கு ஒரு கிஸ் ஒன்று விடுங்க.
நல்லா கொடுங்க.
ஆ அது வந்து
ஆ சரி சரி, வச்சிடவா?
ஆ நான் போயிட்டு வரேன். இப்போ ஒரு 5 நிமிஷம் வரேன்.
வச்சிட 5 நிமிஷத்தில் வரீங்களா?
ஆமாம்,
சரி, உடனே வாங்க.
நான் பார்த்து மேனேஜரை பார்க்க போகணும்.
சரி சரி
பார்த்து 8, 8:30 மணி கூட இங்கே இருங்க.
சரி
10 மணி வரைக்கும் இருந்தாலும் நம்ம இங்கே எப்படி சந்திச்சு பார்த்துட்டு போகலாம்.
சரி
நான் வேறு என்ன வேணும் அப்புறம் அதுக்கு ஒரு வாங்கி தரேன், வாங்கி கொண்டு வரேன்.
சரி, வச்சிடட்டுங்களா?
ம் ஆ உடனே வர்றேன்.
ஆ
ரெடியாக நிற்கணுங்க.
சரி.
ஆ
நெய் வாங்கிட்டு வரீங்களா?
அது அப்புறம் வாங்கி
சரி,
வச்சுட்டா
இனிமேல் எனக்கு நீங்கள் தான் புருஷன். வச்சுருங்க.
வச்சுட்டுமா?
என்னங்க? Hello hello.
அவர் வந்து.
ஏதாவது ஒன்று டிவி போயிட்டு ஒன்று மைக் ஏதாவது ஒன்று தான் பண்ணி அது பண்ண. என்ன சார் அவங்க சொன்ன மதிப்பு இந்த லாரியெல்லாம் பேசி கண்டிப்பாக அதெல்லாம் ஒன்றும் ஜாஸ்தி ஆயிடுச்சு. அதெல்லாம் என்ன சொன்னீங்க? அதை கண்டிப்பாக சொல்லிருங்க.